ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், துருவன வாழைக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பொரியல் செய்ய 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். முதல்ல அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துக்கிறேன். அப்புறமா பீலர் வச்சு லைட்டாக நீங்கள் தோல் சீவினா போதும், ஃபுல்லாக சீவ தேவையில்ல. ஏன்னா நம்ம வாழைக்காவை ஸ்டீம் பண்ண போகிறோம். நார் ஃபுல்லாக எடுத்துகிட்டு நல்லா குழஞ்சிரும். அதனால தான் கொஞ்சமாக எடுத்துக்கிறோம். வாழைக்காய் வெந்துருச்சுன்னா எப்படி செக் பண்ணுறதுன்னா, ஒரு கத்தியை நீங்கள் இன்சர்ட் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணும்போது ஈஸியாக ரிமூவ் ஆகணும். அப்போ வாழைக்காய் வெந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் எடுத்து ஆற வச்சிடலாம். நீங்கள் அப்படியே எடுத்து கிரேட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ஒன்றும் டிஃபர் ஆகாது. கொஞ்சம் கொஞ்சம் பிளாக் பிளாக்காக அங்கங்கே தெரியும். இல்லைனாலும் நீங்கள் தோலை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் கிரேட் பண்ணிக்கலாம். வானலில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு, காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, சீரகம், பச்சை மிளகா 2 கீரி போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா வறுப்பட்ட உடனே நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனே மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், அப்புறம் துருவன வாழைக்காய், அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அது அடுப்புலேயே இருக்கட்டும். இதில் போல் ஒரு மசாலா அரைக்கணும். அது என்னென்னா, பச்சை மிளகா 1, ஒரு பொடி தேங்காய், அப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் விட்டிங்கன்னா துருவன வாழைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு தம்ஸ்அப்.